வணக்கம். வரும் டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு. உங்களது பெயர் நீக்கப்பட்டிருந்தால் என்ன செய்ய வேண்டும்? தமிழகம் முழுவதும் டிசம்பர் 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாகிறது. வாக்காளர்கள் தங்கள் பெயர் பட்டியலில் உள்ளதா என்பதை சரிபார்ப்பது மிகவும் அவசியமாகும். வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் நீக்கப்பட்டிருந்தால் நீக்கப்பட்டதற்கான காரணத்தை அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகளின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம். முகவரி மாற்றம், இறப்பு அல்லது இரட்டை பதிவு போன்ற காரணங்களால் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கலாம். வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் தகுதியுள்ள வாக்காளர்கள் படிவம் 6 மூலம் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். ஒருவேளை உங்கள் வாக்காளர் பட்டியல் நீக்கப்பட்டிருந்தால் ஃபார்ம் 6 மூலமாக நீங்கள் மறுபடியும் ரீஅப்ளை பண்ணிக்கலாம். பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் திருத்தங்களுக்கான விண்ணப்பங்களை டிசம்பர் 19 முதல் 2026 ஜனவரி 18 வரை சமர்ப்பிக்கலாம். இந்த காலகட்டத்தில் பெறப்படும் தகுதியான விண்ணப்பங்கள் அனைத்தும் பரிசீலிக்கப்பட்டு பிப்ரவரி மாதம் வெளியிடப்பட உள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வரைவு வாக்காளர் பட்டியல் வந்த உடனே அது எப்படி செக் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லுவோம். அதை செக் பண்ணுங்க. உங்கள் பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ரீஅப்ளை பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு மாதம் டைம் கொடுக்குறாங்க. அப்ளை பண்ண பிறகு அதை வேலிடேட் பண்ணி பிப்ரவரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதை வச்சு தான் சட்டமன்ற தேர்தல் நடைபெறும். ஸோ அதில் உங்கள் பேரை சேர்த்துருவாங்க. மேக்சிமம் கரெக்டாக இருக்கிற எல்லாத்துக்குமே உங்கள் பேர் நீக்கப்படாது. சில மிஸ்டேக்ஸு, அதுக்கு பிறகு லிஸ்ட்டில் இல்லாதவங்க அவங்க பேர் தான் நீக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.